அனைவருக்கும் வணக்கம். தமிழர் ஊடகத்தின் வாயிலாக அர்ஜுன். இன்னைக்கு நாம ஒரு திரைப்படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த திரைப்படம் சமீபத்துல பிரேம்குமார் அவர்களுடைய இயக்கத்துல அண்ணன் கார்த்தி, அரவிந்த் சாமி அவங்க நடிச்சு, அண்ணன் சூர்யா, ஜோதிகா அவங்க இய தயாரிப்புல வந்த மெய்யழகன் திரைப்படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். ஆஹ் இந்த திரைப்படத்தை பத்தி நான் அதிகம் பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறேன். அதனால வாங்க காணொலிக்குள்ளார போவோம். சரி, இந்த திரைப்படத்தை பத்தி நான் என்ன சொல்லணும் அப்படின்னு விருப்பப்படுறேன்னா, அதாவது சில திரைப்படங்கள் பாக்குறப்ப ரொம்ப நல்லா இருக்கும், அடிக்கடி பார்க்கணும் இந்த திரைப்படம், இன்னொரு வாட்டி பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படும். சில திரைப்படத்துல நம்ம ஒன்றி போய் பார்ப்போம். ஆனா சில திரைப்படத்தை பாக்குறப்ப நம்ம வாழ்க்கையில நடந்த சில சம்பவங்கள் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு திரைப்படம் தான் மெய்யழகன் எனக்கு ஒரு உணர்வை கொடுத்துச்சு. அப்படி ஒரு உணர்வை தான் எனக்கு கொடுத்துச்சு. அதாவது இவ்வளவு ஒன்றி போய் ஒரு திரைப்படத்தை நான் பார்த்ததே இல்லை, அதான் உண்மை. அதுக்கான காரணத்தையும் இந்த காணொலியில நான் சொல்றேன். அண்ணன் சூர்யா அவங்க தயாரிப்பு, அண்ணன் கார்த்தியும் அரவிந்த் சாமி நல்லா நடிச்சிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையில எனக்கும் மெய்யழகனுக்கும் ஒரு ஒரு சிறிய ஒரு தொடர்பு ஒண்ணு இருக்கு. அதை இந்த காணொலியின் இறுதியில நான் சொல்றேன். முதல்ல இந்த கா இந்த படத்தை பத்தி என்ன சொல்லணும் அப்படின்னா, மிக குறைவான திரைப்படங்கள்ல இந்த மாதிரி ரொம்ப தரமா வருது. அப்படி ஒரு தரமான படம், அனைவரும் குடும்பத்தோட போய் பார்க்க வேண்டிய படம் தான் மெய்யழகன். ஒரு துளி விரசம் கூட கிடையாது, ஆபாசம் கூட கிடையாது இந்த படத்துல. ஆனா இந்த படம் முழுக்க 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 நான் வந்து தனிப்பட்ட முறையில ரொம்ப விரும்பி பார்த்தேன். இந்த திரைப்படத்துல வர சில கதாபாத்திரங்கள் பேர், இப்ப கதையை நான் சொல்ல போறது இல்லை, ஆனா இந்த திரைப்படத்துல சில சம்பவங்கள் வரும், அதை வந்து நான் உங்களுக்கு சொல்றேன். அதாவது ஆஹ் அரவிந்த் சாமி அவனை வந்து சென்னையில இருந்து தஞ்சாவூர் போயிட்டு தஞ்சாவூர்ல இருந்து நீடாமங்கலம் போவாங்க பேருந்துல. பேருந்துல போறப்ப ஒரு அந்த நடத்துனர் ஒருத்தர் இருப்பாரு. அவரோட பேச்சுவார்த்தை வரப்ப அந்த தஞ்சாவூர்ல படிச்சது, அந்த தஞ்சாவூர்ல இருந்து வேதியியல் ஆசிரியரா ஒருத்தர் இருப்பாரு, அறிவுடை நம்பி அப்படின்ட்டு. அதை பத்தி எல்லாம் பேசுவாங்க. இந்த இந்த பெயர் இருக்குல்ல, அறிவுடை நம்பி அப்படின்ற இந்த பெயர், இது வந்து எனக்கு வந்து என்னோட பள்ளிக்கால பருவத்தை வந்து நினைவு ஊட்டுனுச்சு. ஏன்னா இந்த தொண்ணூத்தி ஐந்துல இருந்து ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி பத்துன்னு நினைக்கிறேன், அது வரைக்கும் அங்க தஞ்சாவூர்ல பள்ளிக்கூடம் படிச்சவங்க எல்லாருக்குமே இந்த அறிவுடை நம்பி அப்படின்னு அந்த வேதியியல் ஆசிரியர், கெமிஸ்ட்ரி டீச்சர் டியூஷன் போயிருப்போம் நாங்க எல்லாருமே. அதனால எனக்கு அந்த பேரெல்லாம் கேட்கிறப்ப, அதுவும் திரையில அதை கேட்கிறப்ப ரொம்ப ஒரு ஆசையா இருந்துச்சு. அதே மாதிரி ரொம்ப அழகா ஒரு இடத்துல அந்த இடத்துல ஒரு காட்சி வச்சிருப்பாங்க. பேருந்து போயிட்டு இருக்கோம், அந்த பேருந்துல ஒரு அம்மா, வயசான ஒருத்த ஒரு அம்மா வந்து கொய்யா பழத்தை வந்து ஒரு கூட நிறைய வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த இறக்கம் வந்தோடனே இறங்கி போவாங்க. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நடத்துனரை கூப்பிட்டு, இந்தாப்பா ஒரு கொய்யாப்பா அப்படின்னு கையில கொடுத்துட்டு போவாங்க, சாப்பிடுப்பா அப்படின்ட்டு. ஒரு வயசான பாட்டிமா. இதை வந்து நம்ம பாக்குறப்ப சாதாரணமா கடந்து போயிடுவோம். ஆனா நீங்க நட்ப நல்லா நுட்பமா பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு சூப்பர் மார்க்கெட் அப்படின்னு போறோம்னு வச்சுங்களேன், ஒரு பெரிய உயர்தர அங்காடிக்கு போறோம். அங்க போயிட்டு தக்காளி வெங்காயம் எல்லாம் வாங்கினோம்னா பெரும்பாலும் அவங்க வந்து இடையில போட்டு கொடுக்குறப்ப ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் கூட நமக்கு அதிகமா கொடுக்க மாட்டாங்க. ஆனா அதை அவங்க கொள்முதல் பண்றாங்களே ஒரு இடத்துல, அதை விளைவிக்கிறாங்களே வேளாண்மை செய்யற அந்த உழவர் குடி, அவங்கள பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், கூட கூடயே தக்காளி, இந்தப்பா அந்த தக்காளி ஒரு கூட எடுத்துட்டு போப்பா, எதுக்குப்பா இதுக்கெல்லாம் செலவு பண்ணிக்கிட்டு இதுக்கெல்லாம் விலை சொல்லிக்கிட்டு அப்படின்னு அவங்க விளைவிச்சது அவங்க, அதை எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்ற அந்த ஒரு தாராள மனசு வந்து இந்த உழவர் குடிக்கு இருக்கும். அதை வந்து ரொம்ப அழகா ரொம்ப இயல்பா வந்து அந்த காட்சி அமைப்புல வந்து இயக்குனர் வந்து வச்சிருந்தாங்க.
அப்புறம் அரவிந்த் சாமி அண்ணன் வந்து அந்த கல்யாண மண்டபத்துக்குலாம் போவாங்க. அந்த அழகான சில காட்சிகள்லாம் இருக்கும். ரொம்ப ஆசையா வருவாரு கார்த்தி அண்ணன், அரவிந்த் சாமி அண்ணன் கிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு அப்படியே அந்த டெல்டா மாவட்டத்துல நடந்த இந்த கல்யாணங்கள்ல நிறைய பாக்குற மாதிரி இருந்துச்சு. அதுல ரொம்ப முக்கியமா ஒரு காட்சி அமைப்பு ஒண்ணு இருக்கும். அது என்ன அப்படின்னா, அரவிந்த் சாமி அண்ணனோட முறை பொண்ணு வந்து அரவிந்த் சாமி அண்ணனை வந்து அந்த திரையில பாத்துருவாங்க. இப்ப இந்த ஒளி வாங்கி வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கப்ப அரவிந்த் சாமி அண்ணன் ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. பார்த்துட்டு ஓடோடி வருவாங்க. ஏன்னா அந்த முறை பொண்ணு வந்து அரவிந்த் சாமி அண்ணனை திருமணம் செஞ்சுக்கிற ஒரு உறவு. ஆனா அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்க முடியாம போயிடும். இவங்க வேற அரவிந்த் சாமி அண்ணன் வந்து ஒருத்தவங்களையும் இவங்க இந்த முறை பொண்ணு வந்து வேற ஒருத்தவங்களையும் திருமணம் செஞ்சுட்டு அப்ப பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப அந்த முறை பொண்ணு சொல்லும், என் என் கணவர் வந்து இப்ப குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, காலையில ஏன் சொல்லி குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருத்தத்துல அவங்க சொல்லுவாங்க, உன்னையே நான் கல்யாணம் பண்ணியிருந்துக்கலாம், நம்ம ரெண்டும் கல்யாணம் பண்ணியிருந்துக்கலாம் அப்படின்ட்டு. உடனே அதுக்கு அரவிந்த் சாமி அண்ணன் வந்து என்ன சொல்றேன்னு தெரியாம ஒரு மாதிரி இதா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த முறை பொண்ணு வந்து அரவிந்த் சாமி அண்ணனை பின்னாடி உட்காந்துருக்க பின்னாடி அப்படியே தொட்டுட்டு போவாங்க. இந்த காட்சி அமைப்புல ஒரு துளி கூட ஆபாசமே இருக்காது. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கிற அந்த ஒரு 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 போராட்டம் மாதிரி இருக்கும். அதாவது ஒரு பாச போராட்டம், இல்ல நம்மளால இவங்களை திருமணம் செஞ்சுக்கணும் ஒரு ஏக்கம், அதை வந்து அந்த பெண்ணா நடிச்சிருந்தவங்க ரொம்ப அழகா இது பண்ணியிருந்தாங்க. இதுல என்ன எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு காட்சினா, இந்த காட்சியை என் வாழ்க்கையில நான் பார்த்திருக்கேன். என் வாழ்க்கையில என் உறவினர்கள் இதுல நான் பார்த்திருக்கேன். சார் எனக்கு கிடையாது அப்படி, எனக்கு அப்படி ஒன்றும் அனுபவங்கள் ஏற்பட்டது கிடையாது. ஆனா என் உறவினர் ஒருத்தருக்கு இது அடிக்கடி ஏற்பட்டிருக்கு. அந்த ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. திரு திருமணம் செஞ்சுக்க முடியல. முறை மாமன், ஆஹ் அந்த அந்த மாமன் பொண்ணு அத்தை பையன், அந்த மாதிரி ஒரு உறவு முறையில. அப்போ ஒவ்வொரு வாட்டி அந்த திருமணத்தப்ப அந்த அத்தை பொண்ணு வந்து அந்த மாமன் பையன் கிட்ட பேசிட்டு இருக்கும். சிறு வயதுல இருந்து விளையாண்டது எல்லாம் பேசிட்டு அந்த ஒரு ஏக்கம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அது ரொம்ப அழகாப்பா ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து இயக்குனர் வந்து வச்சிருந்தாங்க. எனக்கு இதெல்லாம் பாக்குறப்ப எனக்கு என் வாழ்க்கையில நடந்த பல இதை வந்து திருப்பி போட்ட மாதிரி இருந்துச்சு, திரும்பி போய் பாக்குற மாதிரி. இதை தாண்டி இந்த படத்துலப்பா நான் என்ன பார்த்தேன்ப்பா, அதாவது இந்த படத்துல கார்த்தி அண்ணனோட கதாபாத்திரங்கள்ல பல இடங்கள்ல நான் என்ன பார்த்தேன் நான் என்ன பார்த்தேன் அப்படின்னப்ப ரொம்ப ஊன்றி போய் பார்த்தேன். அது என்ன அப்படின்னு நான் சொல்றேன் பாருங்க. டிஸ்கிளைமர்லாம் அப்படின்னு ஒண்ணு கிடையாது. கதை அப்படின்ற ஒரு பெரிய இதுல கார்த்தி அண்ணனுக்கும் அரவிந்த் சாமி அண்ணனுக்கும் நடக்கிற அந்த ஒரு பாச இதுதான் அந்த ப படம் முழுக்கவே. அதுல கார்த்தி அண்ணன் வந்து அரவிந்த் சாமி அண்ணனோட உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப அந்த ஒரு ஒரு வரலாற்று கதை ஒண்ணு சொல்லுவாங்க. கரிகால் பெருவளத்தான் பற்றிய வரலாறு. இந்த கரிகால் பெருவளத்தான் வந்து அந்த ஒரு போர் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி தமிழர்களோட வரலாற்றை மாற்றி எழுதிய போர் அது. அது வந்து கோவில் வெண்ணி அப்படின்னு நீடாமங்கலம் பக்கத்துல ஒரு இடத்துல அந்த போர் நடந்திருக்கு. அந்த போரை பத்தி பேசிட்டு அதுல கரிகால் பெருவளத்தான் வந்து எப்படி தனியாவும் அவரை எதிர்த்து கரிகால் பெருவளத்தானை எதிர்த்து சேர பாண்டிய மன்னர்கள் அதுக்கப்புறம் ஒரு பன்னிரண்டு வேளிர்கள் சேர்ந்து கரிகாலனை எதிர்த்து போராடுறாங்க. ஆனா அந்த போர்ல கரிகாலன் வெற்றி பெற்றுவார். கார்த்தியனை என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த போர் நடந்த இடம் ஒரு கோயில் ஒண்ணு இருக்கு, அங்க ஒரு நடுகல் இருக்கு, அங்க சேர மன்னன் வந்து இறந்துருவாரு, அவருக்கு ஒரு நடுகல் ஒண்ணு இருக்கு. எனக்கு எப்பெல்லாம் மனசு ஒரு மாதிரி இருக்கோ நான் போய் அங்க போய் உட்காந்துருவேன். அங்க போய் உட்காந்து அந்த நடுகளை சொட்டு கும்பிட்டுட்டு திருநீரை வச்சுக்கிட்டு அந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துருப்பேன் அமைதியா. அப்ப எனக்கு வந்து மனசுல ஒண்ணு தோணும், கரிகாலன்லாம் இருந்திருக்காரு, கரிகாலன்லாம் நம்மளோட முன்னோர் தானே, நம்மளுக்கும் அந்த மரபு தானே இருக்கும், அந்த மரபு எங்க போச்சு, அந்த மரபணு எங்க போச்சு, இங்கதான் இருக்கும் அப்படின்னு கார்த்தியனை ரொம்ப இயல்பா சொல்லுவாங்க. இதே மாதிரிதான்ப்பா, இதே மாதிரிதான் நானும் பண்ணுவேன். ஆனா இந்த இதை இன்னும் கொஞ்சம் விளக்கிய நான் சொல்றேன். கரிகாலனோட அறம் எவ்வளவு பெருசு இருந்துச்சுன்னா, தமிழர்களோட அறம் எப்படி இருந்துச்சுன்னா, அந்த போர் நடந்துச்சுல, அந்த போர்ல தன்னை எதிர்த்து வந்த சேர மன்னனுக்கு முதுகுல வந்து வேல் பாஞ்சிரும், புறமுதுகுல வேல் பாஞ்சிரும், அது நெஞ்சு வழியா வந்துடுது. ஆனா அந்த சேர மன்னனுக்கு முதுகுல பாஞ்சிருச்சு, ஐயோ முதுகுல பாஞ்சிருச்சு, பெரு வீரர்களை தமிழர்கள் முதுகுல பாஞ்சிருச்சு அப்படின்ட்டு வடக்கு இருந்து உயிர் எடுப்பார். வடக்கு இருந்து உயிர் எடுக்கிறது அப்படின்னா வடக்க நின்று உட்காந்துருவாங்க. உட்காந்துட்டு உணவு தண்ணீர் எதுவும் இல்லாம சாகர வரைக்கும் அப்படி உண்ணா நோன்பா இருப்பாங்க. அப்ப சோழர்கள் இந்த போர்ல ஜெயிச்சாலும் அவங்க வந்து மங்கள இசை வாசிக்க மாட்டாங்க, சத்தம் போட மாட்டாங்க, பறை இசை அடிக்க மாட்டாங்க, ஆரவாரமா எந்த ஒரு சத்தத்தையும் பண்ண மாட்டாங்க. ஏன் அப்படின்னா எதிரியா இருந்தாலும் அவன் வந்து தெரியாம புறமுதுகு அந்த ஈட்டி பாஞ்சிருச்சேன்னு வடக்கிருந்து சாகுறான், அவனோட இதை வந்து நம்ம மட்டம் தட்டக்கூடாது அப்படின்றதுக்காக அவனுக்கு நடுகல் வச்சு வழிபடுறாங்க. அப்ப பாத்துக்கோ, அறம் செய்ய விரும்பு, அ அறம் செய்ய விரும்புன்னு சொல்றோம்ல, அந்த தமிழர்களோட அறம் அப்படின்றது அந்த போர்ல இருக்கும். அந்த இடத்துல கார்த்தி அண்ணா உட்காந்து அவங்க சொல்லுவாங்க, எனக்கு மனசு கஷ்டமா இருக்கிறப்ப. இப்ப இதுல நான் எங்க வரேன்னா, நான் என்ன பண்ணுவேன், நான் வெளிநாட்டுல இருந்து வந்தோடனே ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த போர் நடந்த இடம் இந்த படம் மூலமா தான் எனக்கு தெரியும். எனக்கு அந்த இடத்துல இருக்குன்னு தெரியாது, அந்த இடத்துல நடந்துச்சுன்னு தெரியும், ஆனா அந்த இடம் அங்க அப்படி ஒண்ணு இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் இருக்கார்ல, அவர் இறந்த ஒரு இடம் ஒண்ணு இருக்கு. அவர் வந்து அந்த பள்ளிப்படை வீடு ஒண்ணு இருக்கு உடையாளூர்ல. ஒவ்வொரு வாட்டியும் நான் வெளிநாட்டுல இருந்து தமிழ்நாட்டுக்கு வரப்ப தஞ்சாவூருக்கு வந்தோடனே எங்க வீட்டுல இருந்து ஒரு அறுபது கிலோமீட்டர் நம்ம தான் போவேன். போயிட்டு நான் அங்க போய் உட்காந்து திருநீர்லாம் வச்சுட்டு ஒரு ஒரு மணி நேரம் அங்கேயே அப்படியே அமைதியா உட்காந்துருப்பேன். இல்ல அங்க இருக்கிற அந்த பூசாரி கூட பேசிக்கிட்டு இருப்பேன் ஏதாச்சும். இதை ஏன் நான் பண்ணுவேன் அப்படின்னா, அடிக்கடி போவேன். அதாவது வந்துட்டேன்னா ஒரு ரெண்டு வாட்டி இல்லாட்டி மூணு வாட்டியாச்சும் அங்க போய் ராஜராஜ சோழன் சமாதியில அந்த இதுல உட்காந்து பள்ளிப்படை வீட்டுல நான் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி நான் அவர்கிட்ட ஏதாச்சும் ஆதங்கத்தை கொட்டி தீர்ப்பேன். என்னோட ஆதங்கம்லாம் இருக்குல்ல, என்னை ஏமாத்துறாங்க பாரு, அந்த இதெல்லாம் சொல்லுவேன். என்னப்பா நீ நீ ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்திருக்கலாமேன்னு பேசுவேன், மனசு விட்டு பேசுவேன். அவங்க பதில்லாம் சொல்ல மாட்டாங்க, அந்த மாதிரிலாம் இல்லை, அவங்க பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனா எனக்கு மனசுல இருக்க அந்த கஷ்டத்தை இது பண்ணுவேன், ஏதாச்சும் சாமி இது பண்ணுவேன், கும்பிடு கும்பிடுவேன், திருநீர் வச்சுப்பேன். இந்த மாதிரி எனக்கு அந்த இடத்துல உட்காந்தா ஒரு அமைதியான ஒரு இது இருக்கும். அப்ப நான் மட்டும்தான் அப்படின்னு நினைச்சேன். சரி நம்ம தான் போனா நம்ம ஊருக்கு போறோம், வீட்லயே கேட்பாங்க ஏன்ப்பா அடிக்கடி அங்க போறோம். எனக்கு சொல்லுவேன், எனக்கு என் பாட்டனோட போய் நான் பேசிட்டு வரேன் அப்படின்னு நான் போவேன். நான் மட்டும் தான் அப்படின்னு நினைச்சேன். ஆனா இந்த படத்துல க அந்த கதாபாத்திரம் கார்த்தி அண்ணனோட கதாபாத்திரம் அது பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாச்சு. சரி நம்ம மட்டும் அப்படி கிடையாதுப்பா, நம்மள மாதிரி இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த இயக்குனர் அந்த கதாபாத்திரத்தை உருவாக்குனப்ப எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த கதாபாத்திரம் அப்படின்ட்டு. அதனாலதான் சொன்னேன் கார்த்தி அண்ணன் நான் நான் வந்து என்ன பார்த்தேன்ப்பா அந்த படத்துல அப்படின்னு. அதே மாதிரி இன்னொரு ஒரு காட்சி அமைப்பு, அரவிந்த் சாமி அண்ணன் கிட்ட கார்த்தி அண்ணன் எண் கேட்பாங்க. அரவிந்த் சாமி அண்ணன் தவறான எண்ணை கொடுத்துருவாங்க, வேணும்னே தொல்லை தாங்க முடியலையே அப்படின்ட்டு. கார்த்தி அண்ணன் வந்து அதுக்கப்புறம் கடைசியா அரவிந்த் சாமி அண்ணன் சொன்னாங்க, நான் தாண்டா தவறான எண் கொடுத்தேன்னு. கார்த்தி அண்ணன் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்களா தவறான குட்டி என்ன கொடுத்தீங்க, அப்படி இருக்காதா தான், நீங்க சரியா தான் கொடுத்துருப்பீங்க, நான் தான் தவறா எடுத்துப்பேன் அப்படிம்பாங்க. ஏன்னா ரொம்ப இயல்பா இருக்கிற அந்த டெல்டா மக்கள் நிறைய பேரை நான் அப்படி பார்த்துருக்கேன்ப்பா. அந்த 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 இயல்பான ஒரு இதுல ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க தவறே செஞ்சாலும் அவங்க தவறு செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு இவங்க நினைச்சிட்டு அந்த தவறு நான் தான் பண்ணேன்னு சொல்லுவாங்க. அது அதை நிறைய இடத்துல நான் பார்த்திருக்கேன். அந்த மாதிரி ஒரு குணம் என்கிட்ட இருந்துச்சு, ரொம்ப வருஷத்துக்கு இருந்துச்சு. நான் இந்த பொது வாழ்க்கையில வரலன்னு எனக்கு அது இன்னமும் அப்படிதான் இருந்திருப்பேன். பொது வாழ்க்கையில என்ன நான் மாத்திக்கிட்டேன். ஏன்னா மாத்தலைன்னா அவ்வளவுதான், காலி பண்ணிடுவாங்க நம்மள. அப்ப அந்த கார்த்தியன் அதை சொல்றப்ப நானும் நினைச்சிருக்கேன், சிறு வயதுல நிறைய பேரை நம்புவோம், பக்கத்துலயே இருந்து ஏமாத்துவாங்க. எங்க வீட்லயே கேட்பாங்க, இவன் தான் ஏமாத்துறான்னு தெரியுதுல அப்படின்ட்டு. நம்மளுக்கு வந்து ஒருத்தவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளவுதான். நம்பிக்கை வச்சுட்டோம்னா அவங்கள வந்து எப்பயுமே நம்பணும். அவங்களும் நம்ம எப்படி அவங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களா இருக்காங்களோ அவங்க அவங்களும் வந்து நம்மளை அப்படிதான் நினைப்பாங்கன்னு நினைப்போம். ஆனா வாழ்க்கையில அப்படி கிடையாது. நிறைய இடங்கள்ல நம்ம வந்து அப்படி ஏமாந்து போயிருக்கோம். அப்படி ஏமாந்து போறப்ப கார்த்தியனும் அப்படி இருக்கிறப்ப நான் என்ன பார்த்தேன் அந்த படத்துல, அதனாலதான் நான் சொன்னேன் நான் வந்து என்ன வந்து அந்த இடத்துல பார்த்தேன் அப்படின்ட்டு. அதே மாதிரி அந்த அரவிந்த் சாமியோட பேசுறப்ப கார்த்தியன் இன்னொன்னு ஒண்ணு சொல்லுவாங்க, ஈழப்போரு, ஸ்டெர்லைட்ல அந்த மக்கள் சுடுபட்டப்ப ஸ்னோலினை பத்தி பேசுறது ரொம்ப உணர்வு பூர்வமா இருக்கும்பா அந்த படம். ரொம்ப உணர்வு பூர்வம். அதுவும் பின்னணி இசை கோவிந்த் வசந்தா பின்னி எடுத்திருக்காருப்பா. அந்த ஒளிப்பதிவாளருக்கும் நம்ம வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு படம் பாக்குறதுக்கு. ஃப்ரேம்ல அந்த இயல்பா அந்த பின்னணி இசையோட அவங்க ரெண்டு பேரோட நடிப்பு இதெல்லாமே ரொம்ப இயல்பா இருந்தப்ப அந்த ஸ்டெர்லைட் இதை பத்தி அவங்க பேசுறப்ப எனக்கு நான் கடைசியா ரொம்ப மனசு கஷ்டப்பட்டது அப்படின்றது ஸ்டெர்லைட்ல நடந்த அந்த துப்பாக்கி சுடுறது. இங்க இருந்து தான் பார்த்தோம் இல்லையா, செய்தித்தாள்ல பாக்குறோம். ஈழத்துல நம்ம மக்களோட தமிழர்களோட ரத்தத்தை பார்த்தோம், ஆந்திரால சுட்டு கொண்டப்ப தமிழர்களோட ரத்தத்தை பார்த்தோம். அதே மாதிரி நம்ம வந்து தமிழ்நாட்டிலே தமிழரோட ரத்தத்தை பார்க்க வச்சாங்களே அப்படின்னு ஒரு கோவம் எனக்கு இருந்துச்சு. அதெல்லாம் அந்த படத்துல ரொம்ப இயல்பா ஒரு தமிழன் அவனோட வேர்ல இருந்து அவன் மரபுல இருந்து பேசுறான்னா எப்படி பேசுவான் அப்படின்றத கார்த்தியனை ரொம்ப இயல்பா நடிச்சிருந்தாங்க. அதனாலதான் சொன்னேன் கார்த்தியண்ணனை வந்து அந்த அந்த கதாபாத்திரத்தை வந்து நான் என்ன பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் சில சில இடங்கள்ல. ஏன்னா இப்ப வந்து நான் அப்படி கிடையாது. இப்ப வந்து நான் அப்பா வேலை இருந்தேன்னா காலி பண்ணிடுவாங்கன்னு நான் ரொம்ப எனக்கு நான் கத்துக்கிட்டேன். மக்களை பத்தி நிறைய அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் கத்துக்கிட்டேன். அப்ப இதெல்லாம் எனக்கு அந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப உணர்வுபூர்வமா பார்த்தேன்னு வச்சுங்களேன். அந்த படத்தை ஒவ்வொரு காட்சி அமைப்பும், அதுவும் அந்த ஜல்லிக்கட்டுக்கு, அது ஜல்லிக்கட்டுன்னு நம்ம சும்மா நம்ம சொல்லக்கூடாது, ஏறு தழுவுதல், அதுதான் தமிழர்களோட இது. அந்த ஏறு தழுவுதலை வந்து அவ்வளோ அழகா காட்சி அமைச்சிருந்தாங்க. அதெல்லாம் பாக்குறப்ப அந்த காவல்துறை அதிகாரி வந்து அந்த ஏறு தழுவுதல என்ன நடக்குது அப்படின்லாம் பாக்குறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு இந்த படத்தை பாக்குறப்ப. இந்த படம் வந்துப்பா தமிழர்களோட மரபணுல இருந்து இருக்கிறதுல அதெல்லாம் வந்து அப்படியே தட்டி எழுப்புற மாதிரியான ஒரு படம். ஆனா எந்த ஒரு இடத்துலயும் கூச்சலோ எந்த ஒரு சத்தம் கிடையாது, அடிதடி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா இந்த படம் ரொம்ப அழகா அப்படியே அப்படியே சலனமே இல்லாம ஒரு நீர் வந்து இப்படி போயிட்டு இருக்குமோ அந்த மாதிரி போயிட்டு இருந்துச்சுப்பா. இந்த மாதிரி கடைசியா நான் ஒரு பார்த்த படம் வந்து தமிழ் இதுல வந்து தவமாய் தவம் இருதுன்னு ஒரு படம் இருக்கும், சேரன் அண்ணனோட படம். அந்த மாதிரி அந்த மாதிரி அப்படியே சலனமே இல்லாம அப்படியே அமைதியா அந்த படம் போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த படமும் இருந்துச்சு.
ஆஹ் பிரேம் அவங்களோட இயக்குனரோட தொண்ணூத்தாறும் பார்த்துருக்கேன். தொண்ணூத்தாறு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த படமும் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இப்ப இந்த மாதிரி படங்கள்லாம்ப்பா நம்ம பாக்குறப்ப நம்ம இவர்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா நான் பார்த்தேன், நிறைய பேர் வந்து சொல்றாங்க நீளமா இருக்கு அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. காட்ஃபாதர்னு ஆங்கில படம் இருக்குல்ல, அதுவும் ரொம்ப நீளமா இருக்கும். எ செப்பரேஷன் அப்படின்ற ஒரு ஈரானிய படம் இருக்குல்ல, அதுல இப்படிதான் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த மனிதர்களுக்குள்ளார அந்த இருக்கிற அந்த பாசத்தையும் அந்த அன்பையும் அந்த ஒரு நெருடல்களையும் வெளிப்படுத்துறது பாரு அந்த படம் பின்னணி இசை, அந்த அழகான அழகான காட்சி அமைப்புகளோட, அதுதான் இப்ப படத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியே. அப்படி பாக்குறப்ப இந்த படம், இதுல ஒண்ணு சொல்லணும்னு நான் விருப்பப்பட்டேன். அரவிந்த் சாமி அண்ணா ரொம்ப சட்டிலா நடிச்சிருந்தாங்க. அவங்களோட கதாபாத்திரமே அப்படிதான், ரொம்ப அதிகமா நடிக்கக்கூடாத ஒரு கதாபாத்திரம். ஏன்னா ஒரு குழப்பத்திலே இருப்பாங்க. ஆனா கார்த்தி அண்ணன்பா, நான் என்னடா அப்படி சொல்றேன்னு நினைக்கிறேன், தஞ்சாவூர்கார மாதிரி நடிச்சிருந்தாங்கப்பா படத்துல. தஞ்சாவூர்காரன் அப்படியே டெல்டால இருக்கிற ஒருத்தர் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி நடிச்சிருந்தாங்க. அதுவும் இந்த பாம்புக்கு வந்து வணக்கம் வைக்கிறதுலாம் அப்பெல்லாம் எனக்கு சிரிப்பான சிரிப்பு. நான் மதுரைக்காரனா வந்து பருத்தி வீரன் நடிச்சிருந்தேன். பருத்தி வீரன் எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். அதே மாதிரிப்பா தஞ்சாவூர்காரனா அப்படியே நடிச்சிருக்காங்க. அப்ப எப்படி இப்படி நடிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. மொத்தத்துல இந்த படத்தை பத்தி நான் ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னாப்பா, அதாவது இந்த மெய்யழகன் அப்படின்ற இந்த படம் வந்துப்பா ஒரு பேரழகன்பா, ஒரு பேரழகான ஒரு படம். இந்த படத்தை நம்ம அனைவரும் போய் பார்க்கணும்ப்பா, அனைவரும் போய் நம்ம போய் பார்க்கணும். இந்த மாதிரி படங்களையும் இந்த மாதிரி த தரமான படங்களையும் தரமான படைப்புகளையும் தருகின்ற அந்த இயக்குநர்களையும் தயாரிப்பாளர்களையும் நடிகர்களையும் நாம் வந்து ஊக்குவிக்கணும். அப்பதான் இந்த மாதிரி தரமான படைப்புகள் வரணும் இல்லையா? கடைசியா நான் ரொம்ப விரும்பி பார்த்த படம் கடைசி விவசாயிக்கு அப்புறம் மகாராஜான்னு ஒரு படம் வந்துச்சுல, அது விஜய் சேதுபதி, அந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க அந்த படத்துல. எல்லாருமே கதாபாத்திரங்கள் நல்லா நடிச்சாங்க. அதே மாதிரி இந்த படத்துலப்பா எல்லா கதாபாத்திரங்களும் ஒவ்வொரு காட்சி அமைப்புலையும் அவ்வளோ அழகா அவ்வளோ இயல்பா நடிச்சிருந்தாங்கப்பா. இந்த இந்த படத்தை வந்து நம்ம தூக்கி வச்சு கொண்டாடணும் தமிழர்கள் அனைவரும். தமிழ் அதுல மிக முக்கியமா முருகனுக்கு தெரியும், அஹ் முருகனோட கதா, முருகன் வந்து அந்த டாலர் போட்டிருப்பாங்க கார்த்தி அண்ணன். உண்மையிலேயேப்பா முருகனோட அருள் வந்து இந்த படத்துக்கு இருக்கணும்ப்பா. மெய்யழகனுக்கு பேரழகன்பா இந்த படம், பேரழகன். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு எனக்கு அந்த படம் பார்த்துட்டு. சனிக்கிழமை மாலை படம் பார்த்தேங்க. பார்த்துட்டு அன்னைக்கு இரவு முழுக்க ரொம்ப நிம்மதியா மகிழ்வான ஒரு தூக்கம் எனக்கு கிடைச்சிச்சு. இந்த படத்தை பத்தியே நான் வந்து சிந்திச்சுட்டு இருந்தேன். ஆஹ் அதனால எனக்கு நல்ல ஒரு தூக்கம் வந்துச்சு. ரொம்ப நன்றி அனைவருக்கும், இந்த படத்தில் வேலை செய்த அனைவருக்கும். ஆஹ் இந்த படத்துக்கு எனக்குமான அந்த ஒரு தொடர்பு இருக்குன்றல, அதை நான் சொல்ல போறதில்லை. ஏன்னா இந்த பட இந்த படமே அப்படிதான். அது அரவிந்த் சாமி அண்ணனுக்கும் கார்த்திக்குமான ஒரு தொடர்பு மாதிரிதான் அந்த தொடர்பும். ஏன்னா அடையாளம் தெரியுதா யாருன்னு தெரியல. ஆனா ஆஹ் எங்க இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்ப்பா. ஏன்னா நான் வந்து என்னால வந்து யாரும் பாதிக்கப்படக்கூடாது. எனக்கும் அவருக்குமான தொடர்பு இதுதான் அப்படின்லாம் நான் சொல்ல விரும்பல. ஏதோ ஒரு விதத்துல எங்க இருந்தாலும் நல்லா இருக்கணும். ஆஹ் இதுக்கு மேல நான் சொல்ல விரும்பல. முருகனுக்கு தெரியும், பழனிமலை முருகனுக்கு தெரியும், என்னோட குலதெய்வத்துக்கு. அவ்வளவுதான் நான் இதை சொல்ல விரும்புறது. என்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாது. பொருளாதார ரீதியா என்னால யாரும் பாதிக்கப்படக்கூடாது. பொருளாதார ரீதியா என்னால எதுவும் கெடுதல் யாருக்கும் நடந்தக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவா இருக்கு. என்னைக்காச்சும் ஒரு நாள் பாக்குறப்ப, நேர்ல பாக்குறப்ப நான் அறிமுகப்படுத்திக்கிறேன். சரிங்களா? மிக்க நன்றிப்பா.